அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி வருதுங்க. கூடுதல் சிறப்பாக புரட்டாசி மாதத்திற்குரிய பௌர்ணமியும் நாளைக்கு வந்து இருக்குது. ஒவ்வொரு பௌர்ணமியுமே வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது தாங்க. இதில் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது இல்லையா? அந்த சிறப்போடு கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இதில் நமக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் தேதியே பௌர்ணமியாக இருக்கிறது கூடுதல் சிறப்பு. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக வந்து கருதப்படுது. வருடம் 365 நாளும் நான்வெஜ் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒரு 30 நாட்கள் பெருமாளுக்காக ஒதுக்கி வச்சு அசைவ உணவை வந்து தவிர்ப்பாங்க. தங்களுடைய ஆசைகளை கூட கட்டுப்படுத்தி வைக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பலன் மிகுந்த ஒரு மாதமாக, அதிக பலன் தரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் வந்து இருந்து வருது. சரி, இப்போ நமக்கு புரட்டாசி 1, இது கூடவே பௌர்ணமியும் இருக்குது இல்லையா? இப்போ இந்த நாளில் நம்ம இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும், கடன்கள் அனைத்தும், துன்பங்கள் அனைத்தும் இன்றோடு நம்மளை விட்டு நீங்கணும். இனி அதாவது இந்த புரட்டாசி 1ல இருந்தாவது நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து அடையணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு நான் பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நாளைக்கு எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது ஒரு 2 in 1 மெத்தடுன்னே சொல்லலாம். ஏன்னா புரட்டாசி 1க்காகவும் நாம் செய்வோம், அதே போலவே புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமிக்காகவும் இதை செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் வந்து இப்போ பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வந்து செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஒரு சிலதுக்கெல்லாம் வந்து மாதவிடாய் சமயத்தில் செய்யாதீங்கன்னு சொல்லுவேன், ஆனால் இதை வந்து செய்யலாம். இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு சிறப்பு மிகுந்த நாட்களில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியை வந்து புனித நீராக மாற்றி குளித்தோம் அப்படிங்கும்போது நம்முடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கவலைகள் எல்லாமே வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் முதல்ல குளிக்கிற விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்ததும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்தாலும் சரி, இல்லை குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ரிலாக்ஸாக குளிச்சிங்கனாலும் சரி, மறக்காமல் தண்ணீரில் இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ணிடுங்க. நீங்கள் வந்து சுடு தண்ணி குளிக்கும் பழக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை பச்சை தண்ணீரில் குளிக்கும் பழக்கம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீரை முதல்ல பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் பெருமாளுக்கு உகந்த நாமக்கட்டி இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாமக்கட்டியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நாமக்கட்டி இல்லாதவங்க புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது அந்த மாதிரி நாமக்கட்டியை கையில் வச்சுட்டு தண்ணீரில் கோவிந்தா அப்படிங்கிற பெருமாளுடைய நாமத்தை வந்து நீங்கள் எழுதணும். உடனே நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, கோவிந்தான்னு எழுதுறதா? கோவிந்தான்னா அதுக்கு வந்து நிறைய அர்த்தம் வந்து எடுத்துக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வந்து பேசிகிட்டு இருக்கோம், பணம் வந்து வர வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது யாராவது ஒருத்தங்க கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொன்னதையும் உடனே போச்சா அந்த பணம் கோவிந்தாவா அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அதாவது நம்ம எல்லாத்தையும் அதை போயிரும், நமக்கு அது வராது அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த மாதிரி கிடையாது. கோவிந்தா அப்படிங்கிற மந்திரம் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை போக்கக்கூடியது, கவலைகளை போக்கக்கூடியது. அதாவது எதெல்லாம் வந்து ருணம், அதாவது கவலைகள்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் நீக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோவிந்தா அப்படிங்கிற திருநாமத்தை சொல்லலாம். நான் ஏற்கனவே ஒரு முறை வந்து சொல்லியிருக்கிறேன் திரௌபதியுடைய கதை பற்றி. மகாபாரதத்தின் போது திரௌபதியை அந்த சபையில் வச்சு துகிலுரியும் போது பார்த்திங்கன்னா அவங்க தன்னுடைய மார்பகத்தில் கையை வச்சுட்டு கிருஷ்ண பகவானை கூப்பிடும்போது அவங்க வந்து வரல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிருஷ்ணர் மீது முழு நம்பிக்கை வச்சு தன்னுடைய இரு கைகளையும் மேல் எழுப்புன மாதிரி கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடும்போது தான் முடிவே இல்லாத ஒரு பெரிய முழு நீள புடவையை வந்து அவங்கள சுற்றி இருக்கிற மாதிரி கிருஷ்ண பகவான் வந்து செய்வார். அதை இழுக்கவே முடியாம துச்சாதனன் வந்து மயங்கி விழுந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் அந்த சமயத்துல திரௌபதியானவங்க மாதவிடாய் சமயத்துல இருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது மாதவிடாய் சமயத்துல இருந்தாலும் இந்த கோவிந்தாங்கிற திருநாமத்தை நம்ம சொல்லலாம். திரௌபதியினுடைய அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கோவிந்தா அப்படிங்கிற திருநாமம். இவை தவிர பெருமாளுக்கு உரிய இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாளே நம்ம இந்த கோவிந்தா அப்படிங்கிற திருநாமத்தை பயன்படுத்தும் போது நமக்கு எந்த ஒரு துன்பமும் வராது. மேலும் இதுவரை பட்டிருந்த அத்தனை கஷ்டமும் வந்து நொடியில் விலகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த முதல் நாள் மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தின் 30 நாட்களுமே ஒரு முறையாவது நீங்கள் கோவிந்தாங்கிற மந்திரத்தை சொல்றதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு அற்புதமாக வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த திருநாமத்தை அந்த நாமக்கட்டியை கொண்டு தண்ணீரில் வந்துட்டு எழுதுங்க. கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. நாமக்கட்டி இல்லை எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால், அதாவது பாயிண்டிங் ஃபிங்கரை வச்சாவது கோவிந்தா அப்படிங்கிற திருநாமத்தை எழுதுங்க. இதை வந்து உங்களுடைய கணவர் குளிக்கும் போதும் சரி, குழந்தைகள் குளிக்கும் போதும் சரி, தண்ணீரில் வந்துட்டு அவங்க சார்பாக நீங்கள் கூட எழுதி வைக்கலாம். அதன் பிறகு அந்த தண்ணீரை நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ இல்லை உடம்புக்கு குளிக்கிறதோ வந்து செஞ்சுக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாதவங்க 3 சொட்டாவது வந்து தலையில் வந்து தெளிச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, பார்த்த சமயத்தில் நீங்கள் குளிச்சிட்டீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் இந்த புரட்டாசி 1 அது கூடவே சேர்ந்து பௌர்ணமியும் இருக்கிறதுனால எந்த நேரத்தில் வீடியோ பார்த்தாலும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சு வச்சு நான் சொன்ன இதே முறையில் இந்த மந்திரத்தை எழுதி அதன் மூலமாக உங்களுடைய கை கால் முகத்தையாவது கழுவிட்டு தலையில் வந்து தண்ணீரை தெளிச்சுக்கோங்க.
இப்போ குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நீங்கள் வாங்க வேண்டிய பொருள்னு பார்க்கும்போது கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள் வந்து சொல்லலாம். இது ரெண்டையுமே நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்து நாளைக்கு பூஜை அறையில் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். நான் முன்பு சொன்னேன் இல்லையா, அந்த நாம கட்டி, அது கூட நீங்கள் வந்துட்டு ஒரு 10 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர நாளைக்கு புதுசாக வந்து துளசி செடி வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். துளசி மாலை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் விக்கிரகத்துக்கோ இல்லை படத்திற்கோ நீங்கள் போட்டு வழிபாடு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவசியம் போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அங்கே நீங்கள் போகும்போதே பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கிட்டு போனீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும்போதும் அவங்க வந்துட்டு துளசி கொஞ்சம் கையில் தருவாங்க. அந்த துளசியை நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு ஒரு நிமிடம் வழிபாடு செஞ்ச பிறகு மறக்காமல் இதை நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் சுற்றி பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ மறக்காமல் வந்து வச்சுடுங்க. ஏன்னா துளசி இலை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு செடியாக வந்து சொல்லுவாங்க. மேலும் பெருமாளுக்கு இந்த துளசிங்கிறது ரொம்ப ரொம்ப விருப்பமானது. இதை நம்ம கோவிலிருந்து வாங்கிட்டு வந்து இப்படி நம்முடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பதன் மூலமாக வற்றாத செல்வ வளம் ஊற்றெடுக்கும், பொன்னும் பொருளும் பெருகும். மேலும் நீங்கள் அடகு நகை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த நகை வந்து சீக்கிரமாகவே மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு பண வரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் உங்கள் வீட்டில் ஏற்கனவே துளசி செடி இருக்குது அப்படிங்கும்போது அந்த துளசி செடியை வந்துட்டு நீங்கள் மஞ்சள் கலந்த தண்ணீரால் நல்லா வந்து மேலே தண்ணீர் வந்து தெளித்து அந்த செடியை வந்து மேலே இருக்கிற டஸ்ட்டையெல்லாம் போக்கிடுங்க. அதன் பிறகு அதுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டு கீழே வந்து ஒரு அரிசி மாவில் சின்னதாக ஒரு கோலம் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து அகல் விளக்கு வந்து ஏற்றி வைங்க. இந்த அகல் விளக்கில் வந்துட்டு நீங்கள் நெய் ஊற்றி ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போது இதை வந்து நீங்கள் காலையிலையும் பண்ணலாம், மாலை வேலையிலையும் பண்ணலாம், இல்லை ரெண்டு நேரமும் பண்ணுறதுனாலும் தாராளமாக பண்ணலாம். யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. இப்போ நான் சொன்ன குறிப்புகள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதிவேகமாக பலன் தரக்கூடியதுன்னே சொல்லலாம். ஏன்னா தமிழ் மாதத்தின் இப்படி முதல் தேதியே நமக்கு பௌர்ணமி திதியோடு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் மறக்காமல் குளிக்கிற தண்ணீரில் ஸ்டார்ட் பண்ணி வாங்க வேண்டிய பொருட்களையும் வாங்கி மாலை இந்த தீபத்தோட உங்களுடைய வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இன்னும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி குறித்து நிறைய விதமான தகவல்கள் உங்களோட ஷேர் பண்ண வேண்டியிருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.